ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மேசம் ராசி மற்றும் மேசம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய பிறப்பின் கர்மா என்ன, இந்த கர்மாவை நீங்கள் எப்படி கழிக்க வேண்டும்? எல்லா மனிதர்களும் பிறக்கும் பொழுது நம்ம ஏதோ ஒரு கர்மாவை கழிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பூமியில் பிறந்திருக்கோம். அந்த கர்மா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெல்ல தெளிவாக தெரிஞ்சு அதை நிவர்த்தி செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த நவக்கிரகங்கள் கொடுக்கக்கூடிய கடனையோ நோயோ பிரச்சனையோ துன்பத்தையோ துக்கத்தையோ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அனுமதிக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் என்று சொல்லக்கூடிய இந்த அஞ்சு பஞ்ச பூதங்களும் இந்த இறைவன் பெற்ற குழந்தைகள், அதாவது சிவசக்தி, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயணன், பிரம்மா சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய இந்த மும்மூர்த்திகளுடைய குழந்தைகள் அப்படிங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச பூதங்கள். இந்த பஞ்ச பூதங்கள் வந்து இந்த உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளை, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய யோகங்களை இந்த நவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களும் வந்து அவரவர் கர்மாப்படி தெல்ல தெளிவாக பிரித்து ஆணி வேற அக்கு வேற கரெக்டாக இந்த ஜென்மத்தில் நீ இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக கொடுக்கும். அப்போ நீங்கள் பிரபஞ்சத்தில் கொடுக்கக்கூடிய கடனை, இந்த பிறவின் கடனை, இந்த பிறப்பின் கடனை நீங்கள் சரியாக அடைக்கும் பொழுது, நிவர்த்தி செய்யும் பொழுது இந்த நவக்கிரகங்கள் உங்களுக்கு தொல்லை கொடுக்காது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய கடனை தான் இந்த நவக்கிரகங்கள் வந்து சீக்கிரம் கொடுக்குறியா இல்லை தூக்கி போட்டு மிதிக்கிட்டா அப்படின்னு கேட்குதே தவிர நீங்கள் வந்து ஒன்று புதுசாக ஒரு கடனை வாங்கிட்டு வர்றதில்ல. அப்போ இந்த பிறவின் கர்மா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு தெல்ல தெளிவாக நீங்கள் ஒரு அந்த நிவர்த்தி செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். சரி, இந்த பிறவி கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி லக்கணப்படி பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் வந்து கர்மஸ்தானம், கர்மாவை கழிக்கக்கூடிய ஸ்தானம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கர்ம காரகன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். அதனால தான் சனி பகவான் ஏழை சனியாவோ அஷ்டம சனியாவோ வரும்போது நம்மளை வந்து அடித்து இந்த தொழில் தொழில் சார்ந்த விஷயமா, நோய் சார்ந்த விஷயமா, பணம் பிரச்சனையோ இல்லை குடும்ப சூழலோ குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயம் உறவுகளோடையோ வந்து பிரச்சனையை ஏற்படுத்தி நம்மளை கசக்கி புழிஞ்சு சாறு எடுத்து கரும்பு சாறாக குடிக்கிறார்ல, அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வமும் குல தெய்வமும் எதுவுமே வந்து கிட்டே நிற்பதில்லை. ஏன்னா கர்மாவை அனுபவிக்கிற நேரங்காலங்கள், பையன் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறான்ப்பா, எக்ஸாம் எழுதிட்டு வருவான், ஓரமாக நில்லப்பா, குலதெய்வமாக இருந்தாலும் ஓரமாக நில்லு, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் ஓரமாக இரு, அவன் கர்மாவை அவன் வந்து கர்மாவை அனுப்பி அனுபவிக்கணும் அப்படிங்கிற நான் வந்து ஏழரை வருஷம் பரீட்சை வச்சிருக்கிறேன், அவன் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறான், உள்ளே யாருக்கும் நாட் அலவுன்னு சொல்லி அவர் ஓரமாக ஒதுக்கி வச்சு நம்மளை மட்டும் ரூமில் போட்டு சாத்தி போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருப்பார். ஏன்னா அவரவர் கர்மாவை நீங்கள் கரெக்டாக நீங்கள் அனுபவிக்கிற வரை அந்த சனி பகவான் விட மாட்டார். இது வந்து பொதுவான ஒரு கணக்கு. அப்போ மேசம் ராசி மேசம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கர்ம காரகன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். உங்கள் கர்ம ஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். இரண்டுக்கும் ஒருத்தரே அதிபதியாக வந்துடுறாரு. உங்களுடைய கடன் என்று சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கர்ம கடன் அப்படிங்கிறது தொழில் கடன் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் உண்டு.
சொந்த தொழில் செய்து அதில் நஷ்டங்கள், ஒரு வேலை செஞ்சும் அதில் வருமானத்தை கொண்டு வந்தோம், ஜீவனம் பண்ணுறதுக்கு வழி இல்லை, இது இது எல்லாமே கர்ம கடன். அதையும் தாண்டி இந்த கர்ம கடன் உங்களுடைய ராசி லக்கணத்தில் இந்த கர்மஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து சனி பகவான் பனிரெண்டு ராசிலையும் எங்கே ஒரு பக்கம் உட்கார்ந்துருப்பார் உட்கார்ந்துருப்பார்ல, அந்தந்த ராசிப்படி உங்களுக்கு வந்து கர்மா வந்து கூடவோ குறையவோ கண்டிப்பாக செயல்படும். இந்த கர்மாவை நீங்கள் எப்படி கழிக்க வேண்டும்? அப்போ கர்மாவை கழிக்கிறதுக்கு நாங்கள் யாரை தான் பிடிக்கிறது? ஏழை சனி வரும்போது குலதெய்வம் ஒதுங்கிறோன்னு சொல்கிறீங்க, இஷ்ட தெய்வம் ஒதுங்கிறோன்னு சொல்கிறீங்க. அப்போ யார் தான் எங்களை காப்பாற்றுவா? பரீட்சை எழுதுகிற ஹாலில் வந்து யாருக்கும் அனுமதி கிடையாது, சரிங்களா? அது எந்த த நீங்கள் தாய் தகப்பனா இருந்தால் கூட உங்களுக்கு உள்ள அனுமதி கிடையாதுல்ல. அது போல தான் கர்மாவை அனுபவிக்கிற நேரங்கள் வரும்பொழுது சனி பகவான் கையில் ஒரு பிரம்பை எடுத்தார் அப்படின்னாச்சுன்னா சுற்றி இருக்கிற யாருமே வேடிக்கை தான் பார்ப்பாங்க. அந்த வேடிக்கை பார்க்காம இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய புண்ணிய கணக்கு என்று சொல்லக்கூடிய கணக்கு வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக மாற வேண்டும். அந்த புண்ணிய கணக்கு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இந்த ஜென்மத்தில் என்ன விஷயத்துக்காக நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும். குலதெய்வ கடனா, இஷ்ட தெய்வ கடனா, தானம் தர்மங்கள் செய்யணுமா, என்ன பண்ணணும்? சனி பகவான் உங்கள் ராசியிலே அவர் எங்கே இருக்கிறாரோ சரியாக சு சுட்டி காட்டுவார். ஏன்னா அவர் தான் கர்மாதிபதி, அவர் தான் கர்ம காரகனும் கூட. அவர் எங்கே இருக்கிறாரோ அந்த ராசி வழியாக உங்களுக்கு சுட்டி காட்டுவார். உன்னுடைய பிறவி கடன் அப்படிங்கிறது வந்து இதுதான்டா உன் பிறவி கடன், இதை நீ நிவர்த்தி செய், உன் வாழ்க்கை ஜெயிக்கும் அப்படிங்கிறத சனி பகவான் ஜாதக ரீதியாக அவர் எங் உங்கள் ராசி லக்கணத்தில் எங்கே இருக்கிறாரோ அது மூலமாக சுட்டி காட்டுவார். அதை நீங்கள் சரியாக செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வெளிச்சம் பிறக்கும். சரி, குலதெய்வ கடனை வந்து நிவர்த்தி செய்யும் போது நம்ம எப்படி அதை சாதிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடம் அப்படிங்கிறது நீங்கள், ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம், அது அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறவி, உங்களுடைய முன்னோர்கள் செய்த புண்ணியம் ஸ்தானம் சில சொல்கிறோம்ல, அந்த புண்ணிய ஸ்தானம், அந்த புண்ணிய ஸ்தானம். அடுத்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தை, அது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானம். நீங்கள் என்ன பாக்கியத்தை அடையணுமோ அந்த பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம். அப்போ புண்ணியத்தை நீங்கள் வந்து புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்திற்கு இந்த கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து ஆறாம் இடமாக வரும். அதாவது குலதெய்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு உண்டான கடனாக வரும். அப்போ புண்ணியம் உனக்கு வந்து கம்மியாக இருக்குதப்பா, கடன் ஜாஸ்தி இருக்குது, கடனை அடைச்சிட்டு வா, புண்ணியத்தை தாரேன் அப்படிங்கிறதான் விதி. அப்போ நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலமாகவும் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து திருப்திப்படுத்தலாம், வாழ்க்கையில் கர்மாவை கழிக்கலாம். என்ன கடன்? அதான கேள்வி இதில். என்ன கடன்? நீங்கள் என்ன கடன் வாங்கியிருக்கீங்க? இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன கடன் வாங்கி பிறந்திருக்கிறீங்க? இந்த கர்மாவை நீங்கள் எப்படி கழிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் பரிகாரத்துக்கு வர்றேன். உங்களுடைய கர்மா என்னன்னு நீங்கள் முதல்ல தெரியும் அப்படின்னாச்சுன்னா, சனி பகவான் ராசி லக்கணத்திலே இருக்கிறார் அப்படின்னா தொழில் தொழில் சார்ந்த கடன்கள், கௌரவம் அந்தஸ்து சம்பந்தப்பட்ட கடனாக மாறும். இரண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அது வருமான ஸ்தானம், குடும்பஸ்தானம், குடும்பத்துக்காக நீங்கள் ஓடா உழைச்சி தேஞ்சி போறதுக்கு உண்டான அந்த கர்மா. மூணாம் இடம் சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ஒரு நிலம் வாங்குறோம், டாக்குமெண்ட் வாங்குறோம், கையெழுத்து போடுறோம், அங்கே கொடுத்தோம் இங்கே கொடுத்தோம், கை மாற்றி கொடுத்தோம், பணத்தை கை மாற்றி கொடுத்தோம், தொழிலில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்ட்னர்ஷிப் போட்டு அவர்கிட்ட பணம் கொடுத்தோம், இதில் ஏமாந்தோம், இதில் கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுக்கு உண்டான ஸ்தானம் வெற்றி ஸ்தானம். உங்கள் வெற்றியை நோக்கி நீங்கள் ஓடும்போது உங்கள் கர்மா தடுக்கும்.
அடுத்து நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் சுகஸ்தானம், உங்கள் தாய் ஸ்தானம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நீங்கள் அணையக்கூடிய சுகபோகமான வாழ்க்கைக்கு உண்டான ஸ்தானம். அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு கேள்விக்குறி, அதுதான் உங்களுடைய கர்மா. சரி, ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் அதிர்ஷ்ட ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ஸ்தானம் அது குழந்தைகள் ஸ்தானம். குழந்தைகளுக்காக நீங்கள் ஓடா உழைச்சி உழைச்சி தேஞ்சி உங்கள் ஒட்டுமொத்த வருமானத்தையும் குழந்தை கொடுத்து, குழந்தைகள் ஒரு காலகட்டத்தில் வந்து கெட்டு போய் அது மூலமாக உங்களுக்கு வந்து ஏண்டா இந்த குழந்தையை பெத்தெடுத்தோம்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு வேகத்தை கொடுக்குதுல்ல, இது வந்து புத்திர தோஷம் சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அடுத்து வந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் ஸ்தானம். கடனில் இருக்க போறீங்களா, நோயில் இருக்க போறீங்களா, அல்லது எதிரி வம்பு வழக்குன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் சிக்கி கோர்ட்டு கேஸ் நலைய போறீங்களா அப்படிங்க அப்படிங்கிறக்கு உண்டான அமைப்பில் வந்து உங்கள் கர்மா இருக்குதா அப்படிங்கிற குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம் ஆறாம் இடம். அடுத்து ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி சம்பந்தப்பட்ட உறவுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையா, தாம்பத்தியம் இனிக்குதா கசக்குதா, மனைவி மேலே சந்தேகப்படுறீங்களா, அவங்க உங்க மேலே சந்தேகப்படுறாங்களா, இதை குறிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அந்த ஸ்தானம். அதே சமயத்தில் நண்பர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கிறீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் ஒரு தொழில் செய்கிறோம், நண்பர் வந்து உங்கள் லாபத்தை கொண்டு போகிறாரா, இல்லை நண்பர் லாபத்தை நீங்கள் கொண்டு வர்றீங்களா, இல்லை நண்பரும் நீங்களும் சரியாக இருக்கிறீங்களா குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த நிவர்த்தி ஸ்தானம். அதே சமயத்தில் களத்திர ஸ்தானம். அடுத்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஆயுள் ஸ்தானம். அற்ப ஆயுளில் உங்கள் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போகணுமா, இல்லை நீங்கள் தீர்க்க ஆயுளாக இருந்து வாழணுமா, நோய் நொடி இல்லாமல் வாழணுமா, பெரும் கடன் கொண்டு வாழணுமா, அல்லது பெரும் நோய் கொண்டு வாழணுமா, இதை குறிக்கிற ஸ்தானம் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம். அல்லது பெரும் பணத்தோடு வாழணுமா அப்படின்னு குறிக்க குறிக்கிற ஸ்தானமும் எட்டாம் இடம் ஆயுள். அந்த எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். தந்தையோ தந்தையோடு நீங்கள் பேர் வாங்கி வாழ போறீங்களா, தந்தை பேரை நீங்கள் கெடுக்க போறீங்களா, தந்தைக்கு நீங்கள் வந்து பேரும் புகழும் சேர்த்து இன்னார் மகனா அவனுக்கு என்னப்பா மகராசன் சிறப்பாக இருக்கான் அப்படின்னு சொல்ல போறீங்களா, தந்தையோட சொத்தை அழிச்சு அது மூலமாக நீங்கள் வந்து கடன் உருவாகி இந்த பாக்கியங்களை இழக்க போறீங்களா, அதுக்கு உண்டான ஸ்தானம் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் கர்மஸ்தானம், உங்களுடைய பாக்கியஸ்தானம். அடுத்து பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்போ சனி பகவான் அங்கே இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா தொழில் கடன்கள், தொழிலால் ஏற்படக்கூடிய லாபங்கள், தொழில் சார்ந்த விஷயத்துல வந்து நீங்கள் வந்து யார் யாரை நம்பணும் நம்பக்கூடாது, யாருக்கு பணம் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, எந்த எந்த உறவை பக்கத்தில் வச்சுக்கணும் வச்சிக்கக்கூடாது, எந்த உறவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் உதவி பண்ணணும், இது தொழில் கர்மா சம்பந்தப்பட்ட ஸ்தானம். நீங்கள் தொழிலுக்காகவே நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, தொழில் பண்ணி நஷ்டம் படணும் கஷ்டப்படணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். அடுத்து லாபஸ்தானம். உங்களுடைய ஒட்டுமொத்த லாபத்தையும் எந்த லாபமாக இருந்து போட்டு, காசு பணம் பொன் பொருளாதாரம் உறவுகள் சேர்க்கை நண்பர்கள் சேர்க்கை, இப்படி எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் அடையக்கூடிய ஒட்டுமொத்த லாபத்தையும் யாராவது ஒருத்தர் கொண்டு போயிட்டாங்கன்னா எவ்வளோ வேதனை வரும் பார்த்தீங்களா? இதுதான் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம், கர்மஸ்தானம். ஏன்னா இது சனி பகவானே கர்மாதிபதியாகி வந்து இருக்கிறதுனால. அடுத்து பன்னிரெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது மோட்சம். நல்லா தூங்குறீங்களா, இல்லை தூங்க முடியாமல் தவிக்கிறீங்களா, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இரவு நேரம் சந்தோஷமா இருக்கிறீங்களா, இல்லை சண்டை போட்டு அங்கேயே மண்டை போட்டு உருட்டிட்டு இருக்கமா அப்படிங்கிறதுக்கு உண்டான ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்தானம். அதே சமயத்தில் உங்களுடைய ஆயுள் பிரிகிற காலகட்டத்தில் வந்து நோய் நொடியில் நீங்கள் சிக்கி சின்ன பின்னமாகி தவிக்கிறீங்களா, இல்லை படுத்த உடனே தூங்குறீங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த ஸ்தானத்துக்கு உண்டான ஸ்தானம் தான் அந்த ஸ்தானம். இந்த ஸ்தானத்தை நீங்கள் சரியாக நீங்கள் வந்து உங்கள் பிறவி கர்மா அப்படி சனி சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ இருக்கும் ஸ்தானத்தின் வழியாக உங்களுடைய கர்மாவை அவர் நிறைவேற்றுவார். இதுதான் உங்களுடைய கர்மா. அப்போ நீங்க உங்க ராசி லக்கணத்தை எடுத்து பாருங்க. மேசம் ராசி மேச லக்கணத்திலே பிறந்திருக்கிறீங்க, இதுல ஒரு நூல் கூட மாறவே மாறாது. சரி, மேசம் ராசியா வந்துட்டு லக்கணம் அப்படிங்கிற தனுசா வந்துட்டு, அப்போ உங்களுக்கு தனுசு சம்பந்தப்பட்ட அமைப்பையும் மேசம் சம்பந்தப்பட்ட அமைப்பையும் ரெண்டையும் பொருத்தி வச்சு பார்க்க வேண்டும். ராசிப்படி லக்கணப்படி இரண்டு கர்மஸ்தானாதிபதிகள் வருவாங்க. கர்ம காரகன் அப்படிங்கிற ஒரே கிரகம், கர்மஸ்தானாதிபதி அப்படிங்கிற ரெண்டு கிரகம் வரும். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களும் உங்கள் ராசி லக்கணத்துல எங்கே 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 உட்கார்ந்துருக்கோ, என்னென்ன கிரக சேர்க்கை பார்வை இப்படி உட்கார்ந்துருக்கோ அது சார்ந்த கர்மாவை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அந்த கர்மாவை நீங்கள் நீங்கள் தீர்க்க வேண்டும். இது அமைப்பு. சரி, மேச லக்கணமா வந்து ராசி வேற வந்தாலும் நீங்க வந்து கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்துல வந்து நீங்க ஆய்வு பண்ணி தான் நீங்க தெளிவாக எடுக்க முடியும். ஆனால் மேச ராசி மேச லக்கணமாக வந்தால் தெள்ள தெளிவாக இதுவே உங்களுடைய ஒட்டுமொத்த பரிகாரம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ நான் பரிகாரத்துக்கு வர்றேன். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும்? முதல்ல கர்ம கர்ம காரகன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே சனி பகவானே வந்துடுறாரு. அப்போ மேசம் ராசியில வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து நீசமாவார். நல்லா செக் பண்ணி பாருங்க. மேசம் ராசியில சனி பகவான் நீசமாகும் போது அவர் கர்மஸ்தானத்தையும் பார்ப்பார், உங்களுடைய நண்பர் ஸ்தானத்தையும் பார்ப்பார், மனைவி ஸ்தானத்தையும் பார்ப்பார், உங்களுடைய ராசியில இருந்து மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானத்தை பார்ப்பார். எடுத்த உடனே ஒரு காரியத்தை ஜெயிக்கிறீங்களா, இல்லை தட்டு தடுமாறி தடுமாறி கீழே விழுங்களா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஸ்தானம் வெற்றி ஸ்தானம், வீரஸ்தானம், விஜயஸ்தானம், புகழ் ஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் புகழ் மேலோங்கி நிற்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரே பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து மேசம் ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியை கர்மாதிபதியாகி அவரே தொழில் ஸ்தானாதிபதியாகி அவரே லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாகி வருவதால் இந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய பித்தர்களுக்கு சரியாக வருஷத்துல ஒரு தடவை திதி என்று சொல்லக்கூடிய விஷயங்களை கரெக்டாக கொடுத்துட்டு வந்துட்டே இருக்க இருக்க இந்த ஜாதகர் வாழ் வாழ்நாளில் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார். இது ஒரு கணக்கு. அடுத்து குலதெய்வம் மூலமாக நீங்கள் எப்படி இதை நிவர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழில் கடனில் இருக்கிறீங்களா? இப்போ பத்தாம் அதி பத்தாம் அதிபதி போய் நாலில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, வண்டி வாகனங்கள் வீடு வாசல் புக்கை கொண்டு போய் அடகு வச்சேன், வண்டியை கொண்டு விற்று தொழில் செஞ்சேன், இதில் நஷ்டம் கஷ்டம், இப்படி சில பேருக்கு தொழில நஷ்டம் ஏற்பட்டு வீடு விற்கிறாங்களா, இதெல்லாம் உங்கள் கர்மா. இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படாமல் இருக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசி லக்கணப்படி புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்தை நீங்கள் இயக்க வேண்டும். ஐந்தாம் இடங்கிறது குல தெய்வம். உங்களுடைய குலதெய்வம் கடனை நீங்கள் நிவர்த்தி செய்யும் பொழுது உங்களுடைய கர்ம கடன் அப்படி அடியோடு கழிக்கப்படும். ஏன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்றேன் கேளுங்க. புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்திற்கு இந்த பத்தாம் இடம் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடனாகவே வேலை செய்து கொண்டே இருக்கும்.
குலதெய்வத்தை மறந்துட்டேன், முடிஞ்சு போச்சு, கடனை நீங்கள் அடைக்கவே முடியாது. குலதெய்வத்தை மறந்துங்க கடனை அடைக்கவே முடியாது. அந்த சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்தில் எங்கே இருக்கிறாரோ அதை சார்ந்த கர்மாவை நீங்கள் அனுபவிச்சே தீரங்கிறது விதியாகி போகும். அப்போ குலதெய்வம் என்ன தெய்வமோ அந்த குலதெய்வத்திற்கு ஒரு வருஷம் அல்லது இரண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சனி பயிற்சி கணக்கு பண்ணிக்கோங்க. சனி பயிற்சி சனி பயிற்சி ஆகிறதுக்கு முன்னால் யார் ஒருவர் குலதெய்வத்திற்கு அந்த கோவிலில் போய் தன் தலையில் உள்ள முடியை மொட்டை போட்டு முடியை காணிக்கையாக கொடுத்துட்டு வந்துருக்கிறாரோ அவருக்கு இந்த பிரபஞ்சம் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து தடை செய்யவே செய்யாது. ஏன்னா புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் கர்மஸ்தானம். கர்மம்னா என்ன? இறந்தவங்களுக்கு நம்ம உடனே என்ன பண்ணுவோம்? ஓடி போய் தலையில முடியை காணிக்கை கொடுக்குறோம்ல, அது மாதிரி நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு முடியை காணிக்கை கொடுக்க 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 உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய லக்கணப்படி, உங்களுடைய கர்மாப்படி உங்களுடைய பிறவி கடன் சரிங்களா அடியோடு அழிக்கப்படும். ஆண்களாக இருந்தால் முடி காணிக்கை கொடுத்துக்கிட்டே இருங்க, பெண்களாக இருந்தால் பூ முடி கொடுத்துக்கிட்டே இருங்க. இதுதான் உங்களுக்கு வந்து முதல் பரிகாரம். ஏன் அப்படின்னா அப்போ தான் அதிர்ஷ்டம் தேடி வரும். அதிர்ஷ்டம் தேடி வரும்போது பார்த்தீங்கன்னா துரதிர்ஷ்டம் ஓடி போகும். அதிர்ஷ்டம் தேடி வரும்போது கூரை பிச்சுட்டு இறைவன் வந்து கோடிகளை கொட்டுவான். இது உங்களுடைய கர்மா. சரி, இதை மட்டும் செஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள். புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்துக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் கர்மஸ்தானம், கடன்ஸ்தானம். அந்த கடனை நம்ம கழிச்சிட்டோம். அப்போ நிவர்த்தி எப்படி கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா அந்த சனி பகவானை பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு நிவர்த்தி ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வந்துடுறாரு. அப்போ அந்த நிவர்த்தி ஸ்தானம் அப்படிங்கிறது என்ன? லாபஸ்தானம். இந்த பிரபஞ்சத்தில் இந்த அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய லாபங்கள், இந்த இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய, இந்த குலதெய்வம் கொடுக்கக்கூடிய அனைத்து வித லாபத்தையும் தங்கு தடையில்லாமல் சனி பகவானே முன்னின்று வாங்கி கொடுப்பார். ஏழு சனி அஷ்டம சனி வரும் காலகட்டத்தில் வந்து அவர் தடை செய்ய மாட்டார். இது ஒரு கணக்கு. என்ன இவ்வளோ தெளிவாக சொல்கிறதுனால நான் நான் நம்புறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்பித்தான் ஆகணும். ஏன்னா நான் வந்து ஒரு புக்ஸை பார்த்தோ ஒரு நோட்டு புக்கை பார்த்தோ ஒருத்தர் சொன்னதை கேட்டு வச்சு அவங்க சொல்கிற பரிகாரமே அல்ல. எல்லாமே என் தாயின் திருத்தலத்தில் என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள், பரிகாரங்கள் எல்லாமே. ஏன்னா சமீபத்தில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் போய் என் அன்னையின் திருத்தலத்தில் போய் என் முடியை காணிக்க கொடுத்துட்டு வேண்டிட்டு வரும்பொழுது எனக்கு கிடைச்ச நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே இதுதான். இதுதான்டா பரிகாரம். இந்த மொட்டை போடுறதுக்கு உண்டான பரிகாரத்தை தவிர வேறு எந்த பரிகாரம் உலகத்தில் நம்பர் ஒன் பரிகாரமாக கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சு பாருங்கள், பல கோடி கோயில் வேணாலும் கட்டி பாருங்கள், அதை விட உங்கள் கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயத்தை கழிக்கும் போது தான் வாழ்க்கை ஜெயிக்கும். இது குலதெய்வத்துக்கு உண்டான கணக்கு. அப்போ குலதெய்வம் கோயிலில் போய் முடி காணிக்கை கொடுத்து மொட்டை போட்டு பூ பெண்கள் பூமுடி கொடுத்து வழிபாடு செய்துட்டு அப்படியே அந்த குலதெய்வத்திற்கு ஒரு அபிஷேகம், ஒரு பட்டு எடுத்து சாத்தி ஒரு அபிஷேகம் செய்து வழிபாடு யார் ஒருத்தர் செஞ்சுட்டு வந்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து வலுவாகும். புண்ணியங்கள் வலுவாகும் போது நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் இந்த நிலம் நீர் நெருப்பு என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்கக்கூடிய நிவர்த்தியை நீங்கள் சரியாக நீங்கள் செஞ்சிடுறீங்க. அப்போ என்னாகும்? இறைவன் உங்களுக்கு வந்து நவக்கிரகங்கள் கொடுக்கக்கூடிய கெடு பலன்களை அந்த பிரபஞ்சம் கொடுக்க அனுமதிக்காது. இது ஒரு கணக்கு. சரி, ஒன்பதாம் இடத்தை இயக்கித்தான் ஆகணும். ஒன்பதாம் இடத்தின் மூலமாக தான் நம்ம எல்லா விஷயம் சாதிக்க முடியும். ஏன்னா பாகிஸ்தானம் இல்லை, நீங்கள் அந்த பாக்கியத்தை அடையணும்ல. முதல்ல பாக்கியம் உங்களுக்கு நிறையா இருக்குது. உங்கள் பாக்கியத்தை நீங்கள் அடையிறீங்களா? நீங்கள் சம்பாதிச்சு கொண்டு வர்ற காசு பணத்தை இன்னொருத்தன் கொண்டு போகிறான்னு ஒரு கேள்வி இருக்குதுல்ல. அப்போ இவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த இதே மேசராசி பிறந்த நண்பர்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம். அந்த பத்தாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து பாக்கியஸ்தானமாக வரும். பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம். நீங்கள் விருப்பப்பட்டு அப்பா வணங்கிய தெய்வங்கள், நீங்கள் வணங்கிய தெய்வங்கள், உங்கள் மனம் எந்த தெய்வத்தை நோக்கி ஓடுதோ, எந்த தெய்வத்தை நீங்கள் விருப்பப்பட்டு வழிபாடு செய்கிறீங்களோ, ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ முருகனோ முத்தாரம்மனோ கா காவல் தெய்வங்களோ சிவபெருமானா சிவன் சிவனா அல்லது சக்தியா அல்லது ஆஞ்சநேயரா எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்கள் மனம் போன போக்கில் ஒரு ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வீங்கல்ல, கெட்டியாக பிடிச்சி வழிபாடு செய்வீங்கல்ல, அந்த தெய்வத்திற்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை தேர்ந்தெடுத்து அந்த தெய்வத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தொழில் மூலமாக வரக்கூடிய லாபங்கள், உங்கள் தொழிலிருந்து கிடைக்கக்கூடிய எந்த ஒரு லாபமாக இருந்தாலும் சரி, அதை இறைவனுக்கு நீங்கள் வந்து இறைவன் சந்நிதியில் வந்து இஷ்ட தெய்வம் சந்நிதியில் கொண்டு போய் அதை வந்து நீங்கள் காணிக்கையாக கொடுக்க வேண்டும். இதுவே உங்களுக்கு வந்து இரண்டாவது பரிகாரம், பாகிஸ்தான் சம்பந்தப்பட்ட பரிகாரம். உங்கள் கர்மா பரிகாரம் இதுதான். ஏன் அப்படிங்கிற கர்மஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய ஸ்தானம் வருது, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாகிஸ்தானமாக வரும். அப்போ பாகிஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா அது வருமானத்துக்கு உண்டான ஸ்தானம், அது உங்களுடைய கர்மஸ்தானம். அந்த குலதெய்வ ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த கர்மஸ்தானம் ஆறாம் இடம் கடனாக வேலை செய்யும். அப்போ குலதெய்வத்திற்கோ இஷ்ட தெய்வத்திற்கோ நீங்கள் உங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை, ஒரு சிறு பகுதியை, ஐயாயிரம் சம்பாதிக்கிறோம் ஒரு ஐநூறுரூவா இறைவனுக்கு, ஐ அல்லது ஐம்பது ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறோம் ஒரு ஐநூறுரூவா இறைவனுக்கு, ஐ ஐநூறு சம்பாதிக்கிறோம் ஒரு அஞ்சு ரூபா இறைவனுக்கு அப்படின்னு உங்கள் காணிக்கை நீங்கள் சிறு சிறு தொகையாக இஷ்ட தெய்வத்திற்கும் குலதெய்வத்திற்கும் தனியாக எடுத்து வச்சு மாதத்தில் ஒரு தடவை அல்லது வருஷம் ஒரு தடவை கொண்டு யார் போய் சரியாக கொண்டு போய் அந்த இறைவன் சன்னிதானத்தில் கொண்டு போய் சேர்க்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பதே கிடையாது. ஏன்னா உங்கள் கடனை நீங்கள் வந்து க சரியாக செலுத்திட்டு வரீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இது ஒரு கணக்கு. சரி, காணிக்கை மட்டும்தான் செஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து இறைவன் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்துக்கு இரண்டாம் இடமா வருது பார்த்தீங்களா, அது உணவு ஸ்தானம், வருமான ஸ்தானம். அப்போ நீங்கள் வருமானத்தை கொண்டு போய் இறைவனுக்கு கொடுத்துட்றீங்க, ஓகே. அதே சமயத்தில் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தான தர்மத்தை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம்.
யார் ஒருவர் இஷ்ட தெய்வம் கோவிலில் குலதெய்வம் கோவிலில் முடிக்காணிக்க கொடுத்து அங்கே அபிஷேகம் செய்து அங்கே மொட்டை போட்டு வழிபாடு செஞ்சு பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு இஷ்ட தெய்வம் கோவிலில் போய் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை சிறு பகுதியை எடுத்து அந்த கோவிலில் வந்து அன்னதானங்கள், சரிங்களா, அன்னதானங்கள், பொருள் தானங்கள், இனிப்பு தானங்கள், யார் ஒருவர் இஷ்ட தெய்வம் கோவிலில் வந்து தானங்கள் அதிகமாக செய்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த இந்த கர்மாவும் அடியோடு அழிக்கப்படும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு ஆறாம் இடம் கடன், ஆறாம் ஆறாம் இடம் கடனாக வருவது கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானம் உங்களுடைய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்து இரண்டாம் இடம் வருமானம், வருமான ஸ்தானமாக வரும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தானம் தர்மத்தை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். தர்மங்கள் செய்ய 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 அது அவரவர் வசதிக்கு ஏற்பாட்டுப்பட்டு என்ன கர்ம என்ன கர்மாவை வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அந்த கர்மாவுக்கு தகுந்தாற் போல் உங்கள் ஜாதகத்தை அப்படியே அருகில் இருக்கிற ஒரு ஜோதிடத்தை கொடுத்து ஆய்வு பண்ணி உங்கள் கர்மா என்னன்னு தெரிஞ்சு அந்த கடனை நீங்கள் சரியாக பிரபஞ்சத்துக்கு தானம் கொடுக்கும் பொழுதும், பிரபஞ்சத்தில் இருக்கிற இறைவனுக்கு நீங்கள் காணிக்கை கொடுக்கும் பொழுதும், பிரபஞ்சத்தில் இருக்கிற மற்ற உயிர்களுக்கு நீங்கள் தானங்கள் செய்யும் பொழுதும், உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கும் கடனை நிவர்த்தி செய்யும் போதும், குலதெய்வத்திற்கு கடனை நிவர்த்தி செய்யும் பொழுதும் ஒட்டுமொத்த கர்மாவும் அங்கே கருவறுக்கப்படும். ஒட்டுமொத்த கர்மாவும் கருவறுத்து கருவறுத்து முடிச்சாச்சு அப்படின்னாலே உங்களுடைய கடன் தீர்ந்து போச்சு. நல்லா செக் பண்ணி பாருங்க. ஒரு நண்பர்கிட்ட நீங்கள் வரவு செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கு உங்களுக்கு வரவு செலவு இருக்குது, நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சரியாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் போது உங்களுக்கு வந்து அவர் எந்த சூழலையும் ஒரு கஷ்ட நஷ்டம் வரும் காலங்களில் வந்து அவர் கையில் பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட எனக்கு இப்போ ஒரு ஐம்பது லட்ச ரூபா வேணும்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இன்னொரு பக்கம் வாங்கியாவது உங்கள் உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொடுப்பார். அப்போ அவர் கடன் நீங்கள் சரியாக செலுத்திட்டீங்க அப்படிங்கும்போது அவருக்கும் உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்புங்க கரெக்டாக இருக்கும் பார்த்தீங்களா. இதே போல தான் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான உங்களுக்கு உண்டான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணும் பொழுது உங்களுடைய பிறவி கடனை, பிறப்பு கடனை, கர்மா கடனை, பிறப்பின் நோக்கத்தை என்ன நோக்கத்தில் நீங்கள் பிறந்த அந்த கடனை நீங்கள் சரியாக செலுத்தும் பொழுது உங்களுடைய கர்மா கழியும் பொழுது உங்களுக்கு வந்து நவக்கிரகங்களும் தோஷத்தை செய்யாது, இந்த பிரபஞ்சமும் உங்கள் தோஷத்தை செய்ய அனுமதிக்காது. ஏன்னா பிரபஞ்சம் அப்படிங்கிறது நவக்கிரகங்களுக்கு வந்து தாய் தந்தை. அந்த பிரபஞ்ச பிரபஞ்சங்களுக்கு தாய் தந்தை அப்படிங்கிறது வந்து நம்ம வழங்கக்கூடிய மும்மூர்த்திகள் சிவன் சிவன் பிரம்மா விஷ்ணு இவங்க, சரிங்களா. அப்போ ஒரு பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய தாய் தந்தை சொல்லக்கூடிய விஷயத்தை தான் இந்த நவக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து அவரவர் ஜாதகப்படி உங்கள் கர்மாப்படி, எப்பா இவன் பிறந்திருக்கிறான், இவன் வந்து இந்த கர்மாவில் பிறந்திருக்கிறான், டே சனி பகவான் அங்கே போய் உட்காருன்னு சொல்லி அவர் தான் உட்கார வைக்கிறாரு, சரிங்களா. நம்ம போய் உட்கார வைக்கிறது இல்லை. அப்போ சனி பகவானோ இல்லை ஒன்பது நவக்கிரகங்களோ கொடுக்கக்கூடிய உங்கள் கர்ம பலனை கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பில் இந்த பிரபஞ்ச கடனை யார் ஒருவர் சரியாக பிரித்து தெல்ல தெளிவாக செய்கிறாங்களோ, அவங்க நிவர்த்தி பண்ணுறாங்களோ, அவங்க வாழ்க்கையில் வந்து சனி பகவான் ஏழு சனியாவோ அஷ்டம சனியாவோ இல்லை அஷ்டாதம சனி எந்த சனியாக வந்தாலும் சரி, ஆறு எட்டு திசாபுத்தி வந்தாலும் சரி, பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட திசாபுத்தி வந்தால் கூட உங்களுக்கு வந்து ஆயில் ஆயில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கடனை நீங்கள் திருப்பி அடைச்சிட்டீங்க, உங்கள் பிறப்பின் நோக்கம் நிறைவேறியது. அப்போ என்ன ஆகும்? அஞ்சு ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது சிறப்பாக செயல்படும், வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். சரிங்களா? இதுதான் உங்கள் பிறவி கர்மா. இதை நீங்கள் சரியாக நீங்கள் செலுத்துங்கள். சரி, குலதெய்வமே தெரியலை, என்ன பண்ணுறது? அடுத்த கேள்வி வந்துடும்ல. குலதெய்வமே தெரியலை, எங்கே இருக்குன்னு தெரியலை, எங்கே போச்சுன்னு தெரியலை, குலதெய்வத்தை கண்டே பிடிக்க முடியல, குட்டிக்காரனை போட்டு பார்த்துட்டேன், ஆஹா, குலதெய்வத்தை என்னால் கண்டே பிடிக்க முடியல, என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லையே. அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வம் தெரியலைன்னா பரவாயில்லை, குலதெய்வ ஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன்னா சிவன். சரிங்களா? சூரியன்னா சிவன். அப்போ மேசம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து, மேசம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாதவங்க சிவன் கோவில்களில் போய் நீங்கள் முடிக்காணிக்கை கொடுப்பது உங்களுக்கு பரிகாரம். அந்த சிவன் வந்து அந்த சிவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசி லக்கணத்தில் ஆண் ராசியில் இருந்தால் முழுமையாக நீங்கள் சிவன் சிவன் சம்பந்தப்பட்ட சன்னதியிலே முடிக்காணிக்கை கொடுக்கலாம். சரி, அவரே பெண் ராசியில போய் இருந்தால் சிவனும் சக்தியும் ஒன்றாக சேர்ந்து இருக்கிற என் அன்னையின் திருத்தலம் இருக்கு பார்த்தீங்களா, இது மாதிரி தெய்வங்களை தேர்ந்தெடுத்துக்கங்க. ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கிற, அன்னையும் அப்பனும் சேர்ந்து இருக்கிற, ஒரே கருவறையில் இருக்கிற தெய்வங்களை தேர்ந்தெடுத்து அந்த கோவிலில் போய் கரெக்டாக நீங்கள் முடிக்காணிக்கை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை ஜெயிச்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெரியாதவங்க தெரியல அப்படின்னு சொல்லிக்காக நம்ம விட முடியாது. ஏன்னா கர்மாவை கழிச்சு ஆகணும். எப்போ அவங்க குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்தில் வந்து ஒரு ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, மாரகாதிபதி இப்படிலாம் போய் உட்காரும்போது கண்டுபிடிக்க முடியாது. அதுக்காக நம்ம போய் செவுத்துலையா முட்ட முடியும், ஐயோ கண்டுபிடிக்க முடியலன்ட்டு விட்டுருந்தோம், அவ்வளோதான். கண்டுபிடிக்க முடியலையா, சரி ஒரு ஓரமாக உட்காரு. நேரே அடுத்து அந்த ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம், ஸ்தானத்துக்கு அதிபதி உண்டான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சிவனாக வருவதால், சூரியனாக வருவதால் சூரியனா சிவன். ஆண் ராசியில் இருந்தால் முழுமையாக ஆண் ராசியிலே தொடர்பு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் சிவன் கோவிலில் வழிபாடு செய்யலாம், அங்கே முடிகாணிக்க கொடுக்கலாம், அங்கே தான தர்மங்கள் செய்யலாம், இதெல்லாம் ஓகே. அதே சமயத்தில் அவர் அந்த சூரியன் வந்து பெண் ராசியில போய் உட்கார்ந்துட்டார். ஆண் ராசிக்கு அதிபதி பெண் ராசியில் இருக்கும் பொழுது சிவனும் சக்தியும் சேர்ந்த தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வழிபாடு செஞ்சு முடிக்காணிக்கை கொடுப்பது, அவரே குலதெய்வமாக நீங்கள் நினச்சி வழிபாடு செய்யும் போது அங்கே இந்த பிரபஞ்சம் உங்கள் கடனை கண்டிப்பாக தீர்க்கும். சரிங்களா? இது எல்லாமே என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய ஒரு மெளிமையான ஒரு தெளிவான ஒரு விஷயம் இதுதான். ஏன்னா என் அண்ணன்ட்ட கேட்குற விஷயமே அதுதான். மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிகாரம் சரியாக போய் சேர வேண்டும், நூல் பிடிச்ச மாதிரி இருக்கணும். முத்தாரம்மன் வாக்கு கொடுத்தானா கொடுத்தது தான், அதில் வந்து மாற்றுக்கருத்து இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்னு நினச்சி கேட்டு வேண்டுற போது எனக்கு கிடைச்ச இந்த பரிகாரத்தை தெள்ள தெளிவாக நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அப்போ உங்களுடைய ராசி லக்கணப்படி மேசராசி மேச லக்கணம் சம்மந்தப்பட்டுட்டா இதுதான் பரிகாரம். இதை வந்து அவரவர் ஜாதகத்தில் வந்து அந்த கர்ம ஸ்தானாதிபதி, கர்ம ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானாதிபதியோடு எந்த எந்த கிரகங்கள் சேர்க்கப்பட்டிருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல உங்கள் பரிகாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபடும், அவ்வளோதான். ஆனால் பரிகாரம் அப்படிங்கிறது பேஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்று தான், இதுதான் பரிகாரம். என்ன என்ன பொருட்களை கூட சேர்த்துக்கணும், என்னென்ன தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் மாற்றங்கள் வரும், அவ்வளோதான். மற்றபடி இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது மேசம் ராசி மேசம் லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னால் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக ஜெயிக்கும். இதிலே மேச ராசியிலிருந்து லக்கணங்கள் மாறுபட்டால், லக்கணத்திலிருந்து ராசிகள் மாறுபட்டால் கொஞ்சம் பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தெல்ல தெளிவாக நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா சத்தியமாக உங்கள் வாழ்க்கை செய்தி ஜெயிக்கும். அதற்கு அடியேன் சாட்சி, என் முத்தாரம்மன் அருளாட்சி அருள் அருள் சாட்சி அருள் சாட்சியே உங்களுக்கு வந்து காட்சி. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.